TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடக பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கீழடியில் நடைபெற்ற முதல் இரண்டு கட்ட அகழ்வாய்வு அறிக்கையை amarnathramakrishnan, அதாவது இந்திய தொல்லியல் துறையினுடைய ஆய்வாளர் amarnathramakrishnan தொல்லியல் துறையினுடைய தலைமை அலுவலகத்திற்கு சமர்ப்பித்தும் கூட அந்த அறிக்கையை ஏன் வெளியிடாமல் அதில் திருத்தங்கள் கேட்கிறீர்கள் என்பது குறித்து இன்று சென்னைக்கு வந்திருந்த இந்திய அரசினுடைய கலாச்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் பதிலளித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அறிவியல் பூர்வமான சான்றுகள் நாங்கள் கேட்டிருக்கோம், அதில் அந்த அறிக்கையில் அது வந்த பிறகுதான் நாங்கள் வந்து அந்த அறிக்கையை வெளியிட முடியும் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கார். ஆனால் பொதுவாக ஒரு வாத விவாதங்கள் எப்படி வைக்கப்படுதுன்னா, இதே அயோத்தியில் வந்து ஒரு அறிக்கையை வந்து தொல்லியல் துறை கொடுத்தது, உடனே அதை எப்படி இந்திய அரசு ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிற கேள்விகளை கேட்குறாங்க. தமிழ்நாடு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்து புறக்கணிக்கப்படுகிறது என்பது போல ஒரு வாத விவாதங்கள் நடக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய தொன்மையை வந்து அது வந்து மிக நீண்ட நெடிய தொன்மை கொண்டது என்பதை வந்து நிரூபிக்க அவர்கள் மறுக்கிறார்கள், அவ்வாறு யாரும் நிரூபிவிடக்கூடாது என்று தடுக்கிறார்கள் என்பதான வாத விவாதங்கள் குறிப்பாக தர இது எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, திராவிட வெர்சஸ் பாரதிய ஜனதா கட்சி, திராவிட வெர்சஸ் சங்க பரிவாரம் என்பதாக வழக்கம் போல எப்பொழுதுமே திராவிடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ப்பன பூச்சாண்டி, பாஜக பூச்சாண்டி காட்டும் பார்த்தீங்களா, அது போல தான் கொண்டு போகிறாங்க. நம்முடைய அடிப்படை என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி அதுக்காக வந்து உடனே தமிழ்நாட்டை தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு கொஞ்சி குலாவி கொண்டிருக்கிறது அப்படின்லாம் நம்ம சொல்லலை. பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் அது நாளை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே ஆட்சிக்கு வந்தாலும் இந்திய தேசிய கட்சிகள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய இந்திய கட்சிகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். இது வெவ்வேறு கலன்களில் ஊற்றப்பட்ட ஒரே வந்து திரவம் தான், அது வேறு வேறெல்லாம் அல்ல. இப்படி எடுத்துக்காட்டால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு அதிதீவிரமான இந்துத்துவத்தை கடைபிடிக்கும், காங்கிரஸ் கட்சி ஒரு மென்மையான மிதவாதமான இந்துத்துவத்தை கடைபிடிக்கும். ஆக ரெண்டு பேருமே வேறு வேறு கிடையாது. குறிப்பாக நீங்கள் மாநில உரிமைகளை பொறுத்தவரையிலும் இரண்டு கட்சிகளுமே நீங்கள் ஆட்சிக்கு மாறி மாறி அவங்க தான் வராங்க. இரண்டு கட்சிகளுமே மாநில உரிமைகளிலும் அப்படியே முழுதாக முழுசாக முழுதாக விட்டு கொடுத்து, அப்பா நீங்கள் ஒரு குடியரசு நாடு, இது ஒரு விடுதலை நாடு, ஒரு ஃபெடரல் சிஸ்டம், நீங்கள் உங்களை நீங்களே ஆண்டுகொள்கள் விட்டுட்டா போகிறாங்க. எவ்வளவு இறுக்கி பிடிக்க முடியுமோ அவ்வளோ இறுக்கி பிடிக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் பேரத்திற்காக கருணாநிதி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மேலே சன் டிவி அலுவலக அறிவாலயத்தில் வந்து மேலே வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடக்குது. கீழே அமர்ந்து தொகுதி பேரம் பேசிட்டு அறுபத்தி மூணு தொகுதிகளை வாங்கி கொண்டு போனது காங்கிரஸ் கட்சி. இன்று இடி அதே போல் இன்கம் டேக்ஸ் எல்லாம் வைத்து வந்து மிரட்டி அனைவரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிபணிய வைத்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இந்த ரெண்டு கட்சிகளுக்கு என்ன வேறுபாடு? இவர்கள் இரண்டு பேரும் என்று தமிழ்நாட்டை வந்து அப்படியே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி இருக்கிறார்கள். இரண்டு கட்சிகளுக்குமே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி வெளிப்படையாக தனது கோபத்தை தெரிவிக்கிறது, காங்கிரஸ் கட்சி உள்ளே இருந்து கொண்டு அழுத்தம் திருத்தமாக தமது கோபத்தை வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது அவ்வப்பொழுது தமிழ்நாட்டுக்கு எதிராக. காரணம், இந்த இரண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டில் இங்கே ஆட்சி அமைக்க முடியவில்லை. கர்நாடகாவில் கூட பாஜகவும் காங்கிரஸ் மாறி மாறி ஆட்சி அமைக்குது. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஆட்சி மாறி மாறி ஆட்சி அமைக்கிறாங்க. இப்படி எல்லா இடங்களுமே வந்துட்டோமே, ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்ற முடியவில்லையே என்கிற இந்த இந்த கோபமும் ஆதங்கமும் ஏக்கமும் காங்கிரஸ் கட்சியிடமும் இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியிடமும் இருக்கிறது. முதல்ல இதை நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இங்கே கால் ஊன்ற வருகிறது, அதை தடுப்போம் தடுப்போம்னா காங்கிரஸ் கட்சி வந்தால் விட்டுருவீங்களா தமிழ்நாட்டுக்குள்ள என்கிற கேள்வி இதே திராவிட இயக்கங்கள் திராவிட கட்சிகளை பார்த்து நாம் கேட்க வேண்டியதாக இருக்கிறது. சரிப்பா, பாரதிய பாரதிய ஜனதா கட்சி தான் நீங்கள் வந்து இந்துத்துவ ஒரு மதவாத தன்மையோடு வருகிறது, காங்கிரஸ் கட்சியை நீங்கள் தமிழ்நாட்டில் ஆள விட்டுருவீங்களா? இல்லை இடதுசாரிகளான சிபிஐ சிபிஎம்எம் சிபிஎம்ஐ இங்கே தமிழ்நாட்டில் ஆள விட்டுருவீங்களான்னு கேள்வி வருது இருக்கு இல்லைங்களா? அப்போது இங்கே வந்து காரணம் ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஏழரை கோடி மக்கள் தொகை இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின் படி இருக்குது. இதில் ஆறு கோடி பேர் வந்து பார்த்திங்கன்னா தனித்தமிழ் பேசக்கூடிய தமிழர்களாக இருக்காங்க. அப்போ இங்கே பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால தமிழர்கள் தான் இது போன்ற இந்த இந்திய தேசிய கட்சிகள் வடவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இங்கே வர வேண்டாம் என்று தடுக்கிறார்கள். ஆனால் கெடுவாய்ப்பாக இங்கே திராவிடம் என்கிற பெயரில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் அது வந்து பிராமணர்கள் அல்லாத ஒரு இயக்கமாக, பிராமணர்கள் அல்லாத ஒரு கட்சியாக இருந்த காரணத்தால் தமிழர்கள் முழுமையாக அதற்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் காலப்போக்கில் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிறமொழியாளருடைய ஒரு ஒரு திராவிடமாக அது மாறிவிட்டது. அது தமிழருக்கான ஒரு நாடாக, ஆட்சி அதிகாரத்திற்கான நாடாக இல்லாமல் முழுக்க முழுக்க பிறமொழியாளர்கள் ஆக்கிரமிப்பில் தற்பொழுது தமிழக ஆட்சி மன்றங்கள் வந்து மாறிவிட்டன. இது உள்ளுக்குள்ள நடந்த இந்த இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த உருச்சிதைவு வந்து உரு வளர்ச்சி உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பிராமணர்கள் அல்லாத பொதுவான ஒரு இயக்கமாக கட்சியாக இருந்தது. போக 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 வந்து பார்த்தீங்கன்னா பிறமொழி திராவிடர்கள் என்பவர்கள் அவர்களுக்கான கட்சியாக, ஆட்சியாக, அதிகாரமாக இங்கே மாறி போனது என்பதை தமிழர்கள் கவனிக்க தவறிவிட்டார்கள். அதில் கவனிக்க வேண்டிய நில இடத்தில் இருந்த தமிழர்கள் எல்லாம் சோரம் போய்விட்டார்கள் அப்படிங்கிறது தான் கடந்த காலத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கு. ஆக அப்படி பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி எதுவுமே நீங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை எல்லாம் உயர்த்தி சொல்வதற்கு அவர்கள் முன்வருவதில்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி கூட பரவாயில்ல, இந்தியாவிலேயே இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் தான் எங்களுக்கு எல்லா மொழிகளுக்கும் ஒரு மூத்த மொழியாக இருக்கிறது என்று அரசியல் ரீதியாக ஒரு பரப்புரையாவது சொல்றார். காங்கிரஸ் கட்சி எத்தனை முறை அவ்வாறு சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு இத்தனை ஆண்டு காலம் எனக்கு நினைவில்லை. யாராவது ஒரு வேளை சொல்லியிருந்தால் சொல்லுங்க. அதே போல் வந்து சிபிஎம் என்றாவது தமிழ் தமிழரை உயர்த்தி இருக்கிறதா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உயர்த்தி இங்கே தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறதா என்று யாராவது சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது சான்றுகள் இருந்தால் கொடுங்க. ஈழத்தமிழ் விவகாரத்தில் ஈழத்தமிழர்களுக்கான அந்த நிலைப்பாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன?
ஆக இந்த க இடதுசாரி கட்சிகளை சிபிஎம் ஆக இருந்தாலும் சிபிஐ ஆக இருந்தாலும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் பாஜக கட்சியாக இருந்தாலும் இந்திய அளவில் தமிழ்நாட்டுக்குள்ள உடனே கா கம்யூனிஸ்ட் கட்சியில் ஜீவா அவர்கள் இருந்தார்கள், தமிழை முன்னிலைப்படுத்தினார்கள். தா பாண்டியன் தமிழை முன்னிலைப்படுத்தினார். அதற்கு பிறகு நீங்கள் வந்து மிக குறைவான எண்ணிக்கையில் தான் தமிழ் தமிழரை முன்னிலைப்படுத்தினார்களே தவிர அவர்கள் இருவருமே எனக்கு தெரிஞ்சு சிபிஐன்னு நினைக்கிறேன், சிபிஎம் கிடையாது. ஆனால் சிபிஎம் வந்து முழுவதுமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தோ பரமசிவம் ஐயா அவர்கள் சொன்னதை போல தான் பூணூல் போட்ட கார்ல் மார்க்ஸ்ன்னு வெளிப்படையாக தோ பரமசிவம் சொல்வார். அதற்குள் நீங்கள் வந்து இந்த பிறமொழி திராவிடமும் சேர்ந்து கொண்டு சு வெங்கடேசன் போன்ற பிறமொழி திராவிடர்களும் அதில் சேர்ந்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் முழுக்க முழுக்க தமிழ் தமிழருக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட நிலையில வந்து பாஜக மட்டும்தான் ஏதோ தமிழ்நாட்டினுடைய தொன்மையை பெருமையை வந்து அப்படியே மூடி வைப்பதை போல தற்பொழுது இதை அரசியலாக்கியது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக முதல்ல amarnathramakrishnan அந்த ஆய்வாளர்லேருந்தே இந்த பிரச்சனை தொடங்குது. அதற்கு பிறகு இது வந்து இப்போ ஊதி பெரிதாக அரசியலாக்க ஆக்கியது வந்து நான் குறிப்பிட்ட இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த இந்த சு வெங்கடேசன். அந்த சு வெங்கடேசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க தமிழ் தமிழர்களுக்கு எதிரான எண்ணம் கொண்டவராக இருந்தாலும் ஆனால் இதை வைத்து விளம்பரம் தேடி இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பியாக அவர் ஆக முடிந்திருக்கிறது என்றால் அந்த கீழடியை பொறுத்த வரைக்கும் தான். அதே போல் வேள்பாரி என்ற கதையில் வேள்பாரி என்ற அந்த மன்னனுக்கு வந்து நெருக்கமாக இருந்த நண்பன் புலவன் எழுதி வைத்த வரலாறு அது. அது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ரீஒர்க் பண்ணி அதை எழுதிவிட்டு வேள்பாரி என்பதே இவர் தான் வந்து எழுதி இது போலவெல்லாம் பெருமை பேசிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஆக நம்ம எதுக்காக சொல்ல வரோம்னா மிக முக்கியமாக இவங்க சொல்வதை போல இந்த ஆட்சி மட்டும்தான் தமிழர்களுடைய தொன்மத்தை வந்து மட்டுப்படுத்துகிறது, பாஜக ஆட்சி மட்டும்தான் என்பது பொய்யின்றோம். காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இடதுசாரி வலதுசாரியாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் எல்லாமே வந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. தமிழ்நாட்டை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மட்டம் தட்டக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. இதையெல்லாம் மறைத்துவிட்டு இன்று இதை மட்டும் அரசு கீழடி மட்டும் அரசியலாக்குவது ஏன் அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம தொடக்கத்திலிருந்தே கேட்டுட்டு இருக்கிறோம். உடனே பல பேர் வந்து நீங்கள் வந்து சங்கி, நீங்கள் வந்து பார்ப்பனிய கைக்கூலி என்று வழக்கம் போல வந்து அரைப்பதற்கு ஒன்றும் இல்லைன்னா வெறுவாயை மெல்லுவார்கள் இல்லைங்களா? அதுபோல வந்து வெறுவாயை மென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட ஏழாவது எட்டாவது அறிவுக்கு சொந்தக்கார பெரிய அறிவாளிகள்லாம் கீழே வந்து அப்படி உளறி கொட்டி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அதனால தான் நம்ம திருப்ப வந்து அவங்க அவருடைய மொழியிலே நம்ம பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ நீ வந்து என்னை காவி சங்கின்னு சொன்னால் நீ என்ன கருப்பு சிவப்பு சங்கியாடான்னு கேட்க வேண்டியதாக இருக்கு இல்லைங்களா? ஆக இதுதான் நம்ம தமிழர்கள் என்பதில் தெள்ள தெளிவாக இருக்கிறோம். இதில் காவி சங்கிகள் என்பதும் என்பவரும் என்பவர்களும் தமிழ்நாட்டுக்கு தொடர்புடையவர்கள் அல்ல, கருப்பு சிவப்பு சங்கிகளும் தமிழ்நாட்டுக்கு தொடர்புடையவர்கள் அல்ல. இந்த இரண்டு பேருமே சண்டையிட்டுக் கொண்டு தமிழர்களை வந்து பார்த்தீங்கன்னா எய்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம அடிப்படையாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழடி ஆய்வறிக்கையை பொறுத்தவரையிலும் நாம் தொடக்கத்திலிருந்து ஒரு நிலைப்பாட்டை தெள்ள தெளிவாக சொல்றோம். இந்திய அரசாங்கங்கள் எந்த அரசாங்கம் வந்தாலும் தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் பெருமைகளை மட்டம் தட்டுவது, தமிழ்நாட்டை வந்து புறக்கணிப்பது, தமிழ்நாட்டினுடைய எல்லா உரிமைகளையுமே பறிப்பது, தமிழ்நாடு விரும்பாமலே எங்கள் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை கொண்டு வந்து வைத்தது, தமிழ்நாடு விரும்பாமலே வந்து மீத்தேன் எரிவாயு எடுக்க முனைந்தது என்று தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்களுடைய எந்த விருப்பத்திற்கும் எந்த விருப்பத்தையும் கேட்காமல் அரசியல்வாதிகளுடைய லஞ்ச பணத்தை வைத்துக் கொண்டே இவர்கள் வந்து எல்லாவற்றையுமே தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டை இவர்கள் ஏறி மிதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்திய அரசாங்கம் யார் ஆட்சியில் ஆண்டாலும். அப்படிப்பட்ட நிலையில keezhadi அறிக்கை மட்டும் நீங்க வெளியிடாம விட்டுட்டீங்கன்னா அப்ப இதுக்கு முன்னாடி எல்லா அறிக்கையும் இந்திய தொல்லியல் துறையும் இந்திய அரசாங்கங்களும் வெளியிட்டு விட்டதா? ஆதிச்சநல்லூர், அதே போல வந்து பூம்புகார், பூம்புகாரில் வந்து என்ஐஓடியோட சேர்ந்து ஒரு பெரிய வந்து ஆய்வு பண்ணாங்க. அதெல்லாம் எங்க? இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டு காலம் ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய அரசினுடைய தொல்லியல் துறை எத்தனை ஆய்வுகளை மேற்கொண்டு நிறைவு செய்திருக்கிறது? அதனுடைய ஆய்வறிக்கைகள் எல்லாம் வெளிவந்து விட்டனா வெளிவந்து விட்டனவா என்கிற இந்த கேள்விக்கு முதலில் பதில் சொல்லுங்கள் amarnathramakrishnan, முதலில் பதில் சொல்லுங்கள் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ், முதலில் பதில் சொல்லுங்கள் சு வெங்கடேசன், முதலில் பதில் சொல்லுங்கள் கி வீரமணி ஐயா, முதலில் பதில் சொல்லுங்கள் திருமாவளவன் அவர்களே என்று நாம் கேட்பதற்கான அடிப்படை காரணம் இதுதான். இத்தனை நாள் நீங்கள் வந்து வந்த அறிக்கையை பற்றி நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு வந்து இத்தனை நாடாளுமன்ற இத்தனை இத்தனை நாட்களாக நாடாளுமன்றத்தில் போய் கலந்துக்கிறாரு சு வெங்கடேசன், டெல்லியில் போய் நிர்மலா சீதாராமன் எல்லாம் சந்திக்கிறாரு. ஏன் தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட இதுவரை மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு முடிவுகளை எல்லாம் வெளியிடுங்கள் என்று எத்தனை முறை மனு கொடுத்திருக்காரு, எத்தனை முறை போராட்டம் நடத்திருக்காரு, எத்தனை முறை ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு? ஏன் கீழடிக்கு மட்டும்? ஏன்னா keezhadi மதுரை அவருடைய தொகுதி, அதை வச்சு தான் எம்பி ஆனாரு. அதை அப்படியே தக்க வைத்துக் கொண்டே அரசியலாக்கி கொண்டே இருந்தால் தான் அடுத்தது மீண்டும் எம்பி ஆக முடியும். இதுதான் அடிப்படை. அதெல்லாம் இதெல்லாம் இந்த தமிழ் ஆய்வுகள் இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் எழுதி ஒருத்தர் பாலகிருஷ்ணன் ஒருத்தர் வந்து அவர் நேராக இப்போ வந்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் போய் தலைவராக உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் அந்த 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 நிறுவனம் வந்து பிஹெச்டி எம்ஃபில் ஆகிய கற்றறிந்தவர்களுக்கானது. அந்த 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 இடத்துல உட்காரணும்னா அவங்க பிஹெச்டி முடிச்சிருக்கணும். இவர் வெறும் எம்ஏ தமிழ் படித்துக் கொண்டு அங்கே போய் உட்கார்ந்துருக்காரு. என்ன காரணம்னா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ். இத்தனைக்கு அவர் அவர் தமிழர் அல்ல. நீங்க உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் தமிழ் மீது பற்று கொண்டவர்கள், தமிழ் அறிவு தமிழ் அறிவு உள்ளவர்களாக உட்காரலான்னா, ஆனால் இவருடைய பேக்ரவுண்ட் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இவருடைய எழுதிய புத்தகம் வந்து தமிழ்நாட்டை சிறப்பிக்கக்கூடியதாக இருக்கிறதா, தமிழருடைய தொன்மத்தை சிறப்பிக்கக்கூடியதாக இருக்கிறதா, அனைத்தையும் கொண்டு திராவிடர்களோடு இணைக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தரை கொண்டு போய் நீங்க அங்க அமர வச்சிருக்கிறீங்கன்னா, இங்க எங்க இங்க பாருங்க எவ்வளவு குளறுபடிகள் தமிழ் தமிழ் தமிழியல் அதே போல தமிழர் தொன்மம் ஆகிய தொல்லியல் ஆகிய இடங்களுக்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது என்று இது எந்த பத்திரிகை ஊடகங்களும் வெளிப்படுத்தாது. ஏனென்றால் அந்த பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஆட்களுடைய வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு க ஆய்வு செய்தெல்லாம் அவர்கள் செய்திகள் வெளியிடக்கூடிய பத்திரிகை ஊடகங்களும் ஒன்றை கூட நம்ம பார்க்க முடியல இன்னைக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு. ஆக இதுல வந்து மிக முக்கியமாக தொல்லியல் துறையினுடைய தலைமை என்ன செய்து, தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க போய் ஒரு ஆய்வை மேற்கொள்ளுங்கள் என்று அமர்நாத் ராமகிருஷ்ணனை இந்திய தொல்லியல் துறை, அதாவது அவருடைய பணியாளர், அவர் இந்திய தொல்லியல் துறையினுடைய அதிகாரி, மாத ஊதியம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய அதிகாரி, தனது அதிகாரியை பார்த்து நீங்க வந்து தமிழ்நாட்டில் போய் இந்த இடத்துல ஒரு ஆய்வை மேற்கொள்ளுங்க அப்படின்னு அனுப்புது. அப்படிப்பட்ட இந்திய தொல்லியல் துறையினுடைய தமது அதிகாரியை நீங்கள் தமிழ்நாட்டில் போய் ஒரு ஆய்வு மேற்கொள்ளுங்கள், அதற்காக நீங்கள் எவ்வளவு பட்ஜெட் வேணும்னு சொல்லுங்க, நாங்கள் தர்றோம், உங்களுக்கு என்னென்ன அதிகாரிகள் வேணும்னு சொல்லுங்க தர்றோம் அப்படின்னு அனுப்புறாங்க.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன ஒரு மகிழ்ச்சின்னா, மதுரையில் ஒரு வீடு இருக்குது, அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போய் ஆய்வுகள் மேற்கொண்டு வரலாம் என்று கீழடியை தேர்ந்தெடுக்கிறார். அவர் கீழடியை தேர்ந்தெடுக்கும் பொழுது எப்படி தேர்ந்தெடுத்தார்? சும்மா தேர்ந்தெடுக்கல. ஏற்கனவே தமிழ்நாடு அரசனுடைய தொல்லியல் துறை வந்து தமிழ்நாடு அரசனுடைய தொல்லியல் துறை, இது மாநில தொல்லியல் துறை, அது கிட்டத்தட்ட நாற்பது இடங்கள்ல அவங்க தோண்டி தோண்டி வச்சு இங்கெல்லாம் இருக்குது, இங்கெல்லாம் பொட்டன்ஷியல் இருக்கிறது அப்படின்று அவர்கள் வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் அவர் போய் கீழடியில் தோன்றாரு. கீழடியில் தோண்டின உடனே இவருக்கு நல்வாய்ப்பாக இவருக்கு நிறைய சான்றுகள் கிடைச்சிருது. அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நல்வாய்ப்பு. உடனே என்ன செய்யறாருன்னா, அவர் மதுரையே தானே இருக்கிறது, நல்லதா போச்சு அப்படின்னு நம்ம மதுரையிலேருந்து போயிட்டு போயிட்டு வந்து நம்ம ஆய்வு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அமர்றார். உண்மையை சொல்ல போனால் ஒரு அகழ்வாய்வு நடக்கக்கூடிய இடத்தில் ஆய்வாளர் வந்து ஓராண்டானாலும் இரண்டாண்டானாலும் அங்கேயே முகாம் அமைத்து டென்ட் கூரை அமைத்து அல்லது தங்குவதற்கு இடம் அமைத்து அங்கேயே தங்கணும். எடுக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் அன்றன்றே பட்டியலிட வேண்டும். எடுக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் அப்படியே பத்திரமாக, இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மண்ணுக்கு கீழே ஒரு பொருள் கிடைச்சிருச்சுன்னா அது சூரிய ஒளியோ இல்லை வேறு வெளிச்சமோ அல்லது வேறு காற்று கீற்று அதே போல தூசிகள் எல்லாம் படாதவாறு உள்ளது உள்ளபடி அப்படியே அதை பத்திரமாக, ஒரு இதயத்தை எப்படி நம்ம வந்து பாதுகாப்பாக எடுத்து செல்வோமோ அதுபோல எடுத்து எடுத்து அது அறிவியல் ஆய்வுக்கு அனுப்பணும். அப்பதான் அதனுடைய உண்மையான காலம் தெரியும். எடுத்து நீங்க வெளியில வெயில்ல போட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சுன்னா அதுல பல்வேறு தூசுகள் படியும், அந்த சூரிய ஒளி மாற்றம், பல்வேறு அந்த ரசாயன மாற்றங்கள் ஏற்படும் போது அதனுடைய காலத்தை நம்ம சரியா கணிக்க முடியாது. அந்த காலத்தை அறிவியல் தொழில்நுட்பத்தில் கணிக்க முடியாது போகும் என்பதற்காகத்தான் அவ்வளவு செய்வாங்க. அப்படி இருக்கும்போது இவர் அங்கேயே முகாம் அமைத்து தங்கியிருந்து அதையெல்லாம் எடுத்து அவ்வப்பொழுது வந்து அறிவியல் பூர்வமான ஆய்வுக்கு அனுப்பி இருந்தால் இந்நேரம் வந்து இந்த சிக்கல் அவருக்கு ஏற்பட்டிருக்குமா என்கிற கேள்விதான் நமக்கு வருது. ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினே பதினாறு இரண்டு ஆண்டுகள்ங்க, அதுதான் முதல் மற்றும் இரண்டாம் கட்டம். இப்பொழுது பனிரெண்டு கட்டங்கள் கிட்டத்தட்ட அங்கே வந்து ஆய்வு ஆய்வுகள் நடந்து நடந்துருச்சு. முதல் இரண்டு கட்டம் தான் இந்திய அரசனுடைய தொல்லியல் துறையான தொல்லியல் துறை அனுமதித்து அதனுடைய அதிகாரியான amarnathramakrishnan இரண்டே இரண்டு கட்டங்கள் மட்டும்தான் அங்கே ஆய்வுகள் மேற்கொண்டார். மீதம் கிட்டத்தட்ட பத்து கட்ட ஆய்வுகளை வந்து தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை மேற்கொண்டுள்ளது. இப்போ இந்த தருணத்துல தான் இவர் ஆறு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்து பதினாறு வரைக்கும் இவர் ஆய்வு செய்கிறாரு. அந்த ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறு ஆண்டுகள் கழித்து தான் தொல்லியல் துறை தலைமை அலுவலகத்துக்கு அவர் சமர்ப்பிக்கிறார். அவர்கள் இரண்டு ஆண்டு எடுத்துக்கொண்டு அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் இது மாதிரியான சூழ்நிலையில ஒரு ஆய்வறிக்கை வந்ததுன்னா ஒரு பொதுவான தொல்லியல் ஆய்வறிஞர்கிட்ட, மூத்த ஆய்வறிஞர்கிட்ட கொடுப்பாங்க. அதை கொடுத்து இந்த ஆய்வறிக்கையை நீங்கள் பார்த்து விட்டு சொல்லுங்க, நாங்கள் வந்து இதை வெளியிடுறோம், பப்ளிஷ் பண்றோம்னு சொல்லுவாங்க. அப்படி அவர்கள் கொடுத்த போது அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா amarnathramakrishnan என்ன சொல்லியிருக்காருன்னா, keezhadi என்பது கிமு எண்ணூறிலிருந்து முந்நூறு வரைக்குமான ஐநூறு ஆண்டு காலத்திற்கு உட்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்காரு. பொதுவாக தொல்லியல் துறையில அகழ்வாய்வு செய்யும் பொழுது ஐநூறு ஆண்டுகள் வேறுபாட்டிலெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா ஒரு நூறு ஆண்டுகள் டிஃபரன்ஸில் சொல்லுவாங்க. இது கிமு இரநூறுலேருந்து நூறு அந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்லை கிமு எட்நூறுலேருந்து எழுநூறு அப்படின்னு சொல்லி சொன்னா கூட பரவாயில்ல. இவர் கிமு எண்ணூறிலிருந்து முந்நூறு வரைக்குமான ஐநூறு ஆண்டு கால கா காலாட்டத்தை ஒட்டியதுன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா, நீங்கள் வந்து நீங்கள் எப்போ பிறந்தீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்துங்க ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணுக்குள்ளே ஏதோ ஒரு ஆண்டு பிறந்தேன் அப்படின்னு சொன்னால் அது அகழ்வாய்வா, அது துல்லியமான ஆய்வா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது இல்லைங்களா? ஒரு சோதிடக்காரர்கள் சொல்லலாம், ஒரு உத்தேசமாக சொல்லலாம். ஆக இப்போ எங்க இதுல பிழை வந்துருச்சுன்னா, இவர் இவ்வாறு வந்து ஐநூறு ஆண்டு காலம் ஒரு பொத்தாம் பொதுவாக சொன்னது அது அது ஒரு கேள்விக்குரியதாக இருக்கிறது. அதற்கு அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீங்க கிமு எண்ணூறுல இருந்து ஐநூறு என்ற இந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு வந்து காலகட்டத்தில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், அதற்கு அறிவியல் சான்று என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு amarnathramakrishnan ஐயா கொடுக்கக்கூடிய பதில் என்னவா இருக்குன்னா, கிமு முந்நூறு என்பது வரைக்கும் கார்பன் டேட்டிங் என்று சொல்லக்கூடிய அந்த கரிம சோதனை, அதற்கான ஆய்வுகள் வந்து அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் இருக்கு. ஆனால் அப்போ கிமு முன்னூறாம் ஆண்டு ஒரு முழுமையான ஒரு நகரம் இருந்திருந்தால் அந்த நகரம் உடனே உருவாகி இருக்க முடியாது. அதற்கு முன்பு பல காலங்களுக்கு முன்பாக படிப்படியாக அது முன் அது வந்து அது கட்டுமானமாக ஆகியிருக்க வேண்டும். அது நகரமாக மாறி முதல்ல குடிசை வீடு இருக்கும், அப்புறம் மாதிரி அந்த அதுக்கு பிறகு வந்து பெரிய வீடு கட்டியிருப்பாங்க, கான்கிரீட் வீடுகள் கட்டியிருப்பாங்க, செங்கல் வீடுகள் கட்டியிருப்பாங்க என்ற அந்த கணக்கிலும், அதே போல நாங்கள் மண்ணடுக்கு சோதனை என்கிற அடிப்படையில் மண் அடுக்குகளுக்கிடையே எங்கெங்கெல்லாம் எத்தனை மண் அடுக்குகள் இருக்கிறது, அதற்குள் கிடைத்த பொருட்களின் அடிப்படையில் நாங்கள் இந்த சோதனையை கொடுத்தோம்ன்றாங்க. மண்ணடுக்கு சோதனை என்பதும் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆவணம் தான். ஆனால் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஐநூறு ஆண்டு கால டிஃபரன்ஸ் சொல்றீங்க, ஒரு நூறு ஆண்டு காலம் இருநூறு ஆண்டு காலம் எப்படின்னா கிமு எண்ணூறு டு எழுநூறு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ அதற்கான சான்று நீங்க மண்ணடுக்கு மட்டுமல்லாமல் அறிவியல் சான்று என்ன, இது போன்ற என்னென்ன ஏராளமான தற்பொழுது வந்து பரிசோதனைகள் வந்துவிட்டன. நீங்கள் க குறிப்பாக கார்பன் டேட்டிங் என்று சொல்லக்கூடிய கரிம சோதனைகள் ஒன்று, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோமெட்ரிக் சிஸ்டம் ஒன்று என்ற ஒன்று இருக்கிறது. இது மாதிரி ஏராளமான ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்றாற்போல் என்ன பொருள் கிடைக்குதோ, நெல் கிடைச்சா அதே ஒரு பொருள் அதே ஒரு உத்தியில வந்து சோதனை பண்ணுவாங்க, கல் கிடைத்தால் அதனுடைய உத்தியில பண்ணுவாங்க. இப்படி ஏதாவது ஒரு வந்து நீங்கள் அறிவியல் பூர்வமான சான்றுகளை தாருங்கள் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இது என்ன இப்போ அடிப்படையில் இப்போ இருக்கக்கூடியது வந்து நம்ம கேட்கறது என்னன்னா, இதை இவ்வாறு நீங்கள் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கேட்ட உடனே அதை உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலாக்கி எப்படின்னா, இல்லை இல்லை இந்த தொன்மத்தை வந்து மறைக்க வந்து இப்போ ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க, நம்ம கிமு எண்ணூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் ஐநூறு ஆண்டுகால பிற்காலத்தில் கொண்டு போகிறோம், கிமு எண்ணூறுக்கு வந்து தமிழர்களுடைய நாகரிகத்தை கொண்டு போகிறோம், அதில் ஒரு எட்நூறு ஆண்டு, இதில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகள் கொண்டு போகிறோம், மூவாயிரம் ஆண்டுகள் பக்கமாக கொண்டு போகிறோம், அதை வந்து இந்திய அரசு ஏற்றுக்க மாட்டேங்குது அப்படி என்பதாக இவர்கள் வெளியில பரப்பி விட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பிழை இருக்கிறது. சரி, உடனே அனைவருக்குமே இந்த கேள்வி வரும், அது ஏன் அதை ஏற்றுக்கூடாதா அப்படின்னு கேள்வி வரும். சரி, ஏற்றுக்கலாம் தான், அயோத்தியில் ஏற்றுக்கொண்டதை போல ஏற்றுக்கலாம் தான். ஏற்கனவே முதல்லயே சொன்ன போல இந்திய அரசாங்கங்கள் பாஜகவாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் நீங்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களுக்கு எடுத்து செல்லும் அளவுக்கு நீங்கள் வந்து முழுமையாக கணக்கை சரியாக நீங்கள் கொண்டு போய் கொடுத்தாலும் கூட தமிழ்நாடா ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லுவோம். நீட் தேர்வில் பார்க்கலாம் இல்லைங்களா, நீட் தேர்வில் வடக்க வந்து எல்லாம் பிட்டு வச்சு புத்தகத்தை வச்சு பாஸ் பண்ணிட்டு போகிறான். ஆனால் இங்கே வந்து நமது குழந்தைகளுடைய காதணிகளை கழட்டுகிறார்கள், உள்ளாடைகளை கழட்டுகிறார்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நீங்கள் வந்து அவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்திய அரசாங்கங்கள் இருக்கக்கூடிய நிலைமையில நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சரியான ஆதாரங்களோடு அங்கே போகல அப்படின்னா அவர் ரிஜெக்ட் பண்ணுவான்னு தெரியுமா தெரியாதா?
நீங்கள் அறிவியல் சான்று எடுக்காமல் வெறுமை மண்ணடுக்கு சான்றை மட்டும் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது அவன் இது போல கூறுவான் என்று தெரியுமா தெரியாதா? சாதாரண எளிய மனிதருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதே ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா துறையில வந்து இத்தனை ஆண்டுகள் பணியாற்றி கொண்டு ஊதியமாக்கி கொண்டு கூட மூத்த அதிகாரியாக இருக்கக்கூடிய amarnathramakrishnan ஐயாவுக்கு ஏன் தெரியாம போச்சுங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? இதையெல்லாம் தான் நாங்கள் வந்து தொடக்கத்திலிருந்து கேள்வியாக வைத்தோம். ஆனால் இது புரியாத பல நல்ல வந்து களிமண் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்மை வந்து வசைபாடி கொண்டிருக்கிறார்கள் கீழே பின்னூட்டத்தில் வந்து. நீங்கள் ஒன்றை செய்யும் போது நிறைவாக செய்யுங்கள். இது இதுக்கு அப்பா இதுக்கு முன்னாடி யாருமே செய்யலதான், ரைட்டு. இப்போ நீங்கள் செஞ்சீங்கல்ல, அதை நிறைவாக செய்யணுமா வேண்டாமா? அதுதானே கேள்வி. சரி, இப்போ இருக்கக்கூடிய தீர்வு என்ன இதுக்கு? அது நம்ம வந்து பிரச்சனைகளை நம்ம சொல்கிறோம், தீர்வையை சொல்ல சொல்லணுமா வேண்டாமா? நம்முடைய ஒரு தீர்வாக குறிப்பாக TNTV தமிழ் ஊடகம் முன்வைக்கக்கூடிய தீர்வு என்னன்னா, முதல் இரண்டு கட்டங்கள் மட்டும்தான் amarnathramakrishnan தலைமையில் இந்திய தொல்லியல் துறை செய்தது. அதற்கு பிறகு பத்து காலகட்டங்களாக பத்து கட்டங்களாக பனிரெண்டு கட்டங்கள் வரை ஆய்வுகள் செய்து கொண்டிருப்பது தமிழ்நாடு அரசினுடைய மாநில தொல்லியல் துறை. இதே மண்ணடுக்கு பரிசோதனை அவர்கள் செய்யாமல் இருந்திருப்பார்களா? இதே அந்த காலகட்டத்திற்கான எண்ணூறு ஆண்டு காலகட்டத்திற்கான ஆவணங்களை அல்லது அறிவியல் பூர்வமான சான்றுகளை ஏதாவது செய்யாமல் இருந்திருப்பார்களா? அவ்வாறு செய்திருந்தால் அந்த சான்றுகளை amarnathramakrishnan தனது அறிக்கையில் சேர்க்கலாம். அதை இந்திய தொல்லியல் துறை ஏற்றுக்கொள்ளும். இது மாநில தொல்லியல் துறை, இது நாங்கள் சொல்வதைப் போலவே கிமு எண்ணூறாம் நூற்றாண்டுக்கு சேர்ந்தது, அதற்கு அந்த காலத்திற்கானது என்று அவர்கள் செய்த அறிவியல் பூர்வமான ஆய்வில் இருக்கிறது என்ற அந்த சான்றிதழ் சான்றிதழை இவர்கள் கொடுக்க முடியும். இதற்கு தமிழ்நாடு அரசு இப்பொழுது ஒத்துழைத்தால் இந்த கீழடியினுடைய அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய ஆய்வறிக்கை அது வந்து பப்ளிஷ் ஆகும். ஒருவேளை அவர்கள் பப்ளிஷ் பண்ணலன்னா அதற்கான போராட்டத்தை ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ்நாட்டிலிருந்து முன்னெடுக்க முடியும். இது ஏன் தமிழ்நாடு அரசு செய்ய மாட்டேங்குது? இது ஏன் amarnathramakrishnan தமிழ்நாடு அரசு கிட்ட கேட்கல? இது ஏன் சு வெங்கடேசன் அவர்கள் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறைக்கும் அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்காக உதவக்கூடிய அளவில் ஒரு சமரசம் பேசி ஒரு ஆய்வறிக்கை கொடுங்க, அது முடி இது வரைக்கும் பண்ணியிருக்காரு, அந்த ஆய்வறிக்கை கொடுங்களாம், அதோட அவங்க செய்யட்டும். அப்போ தமிழ்நாடு அரசு பத்து கட்டமாக செய்துள்ள இந்த ஆய்வறிக்கைகளை வெளியிட்டாலே அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய ஆய்வறிக்கையோடு ஒப்பிடும் பொழுது அவருக்கு இது உதவிகரமா இருக்குமா இருக்காதா? ஏன் தமிழ்நாடு அரசு வந்து பத்து கட்டங்க அறிக்கை இது வரைக்கும் வெளியிடவில்லை? அப்போ அல்ல ஆய்வுகள் செய்யவில்லையா? அப்போ அல்டிமேட்டா amarnathramakrishnan செய்ய தவறு என்னன்னா, இந்த அவரே சொல்லியிருக்கார், இது நம்ம ஒன்றும் வந்து கற்பனையில சொல்ல, அமர்நாத் ராமகிருஷ்ணனே வாவ் தமிழா என்கிற ஒரு வலையொலியில பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்று நாங்கள் இந்த அறிவியல் சான்றுகளை எடுத்து அறிவியல் சோதனை கூடத்துக்கு அனுப்ப முடியாமல் போயிற்று, அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா எடுக்கலன்னு அர்த்தம். ஏனென்றால் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அவ் அப்படியே அந்த சான்றுகளை அந்தந்த காலகட்டத்தில் வெளியினுடைய எந்த காற்றோ அல்லது தூசியோ அல்லது சூரிய ஒளியோ படாமல் அதை அப்படியே பத்திரமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் ஆய்வுக்கு அனுப்பினால் மட்டும்தான் அந்த அறிவியல் சான்று கிடைக்கும். இப்பொழுது மண்ணடுக்கு என்கிற அந்த மண்ணடுக்கு முறையை மட்டும்தான் இவர் சமர்ப்பித்திருக்கிறார். அவர்கள் கேட்பது இந்த சோதனை கூட அறிவியல் சான்றுகள்.
அதை எடுக்க முடியாமல் போயிற்று என்று amarnathramakrishnan ஒத்துக்கிட்டாரு. இதை வைத்துக் கொண்டுதான் தற்பொழுது இந்திய அரசாங்கம் தற்பொழுது இதை வைத்து இதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு நாங்கள் அறிக்கையை ஏன் வெளியிடாமல் இருந்தோம்னா இதுதான் காரணம் என்று சொல்கிறது. இப்படிப்பட்ட நிலையில தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறையும் தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சரும் தமிழ்நாடு உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் ஐஏஎஸும் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினராக கீழடியை வந்து உலகத்திற்கே வந்து பிரபலப்படுத்திய சு வெங்கடேசன் அவர்களும் நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தற்பொழுது தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் கழகம், தொல்லியல் நிறுவனம் அது பத்து கட்டமாக கீழடியில் மேற்கொண்ட ஆய்வறிக்கைகளை எடுத்து சமர்ப்பித்து அதில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய அறிவியல் ஆய்வு சோதனையை amarnathramakrishnan கொடுத்து இந்த அறிக்கையை அதை நிறைவு செய்து இந்திய தொல்லியல் கழகம் இந்த அறிக்கையை வெளியிடுமாறு செய்ய வேண்டும். அதுதான் இருக்கின்ற ஒரே தீர்வாக இருக்கிறது. இதெல்லாம் தான் நம்ம சொல்கிறோமே தவிர யார் மீதும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ தனிப்பட்ட நமக்கு விருப்பு வெறுப்போ கிடையாது. அவங்க என்ன அவங்க எனக்கு வந்து என்ன பங்காளிகளா என்ன, அதெல்லாம் நிச்சயமாக கிடையாது. பத்திரிகை ஊடகவியலாளராக இந்த தொல்லியல் துறை என்பது தமிழ்நாட்டில் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறது, வரலாற்றுத்துறை என்பது சிதைக்கப்படுகிறது, தொல்லியல் துறைக்குள் இவ்வளவு குளறுபடிகள் நடக்கின்றன. எல்லாவற்றையுமே நீங்கள் பொத்தாம் பொதுவாக பார்ப்பன திரா சூத்திரர்கள், பார்ப்பன அதே போல திராவிடர்கள், ஆரிய திராவிடர்கள், இது போலவே நீங்கள் வந்து மடைமாற்றி மடைமாற்றி உள்ளுக்குள் நடக்கக்கூடிய துல்லியமான பிரச்சனைகளை தமிழர்கள் உணர்ந்து கொள்ளாமல் கண்டுகொள்ளாமல் இந்த அரசியல் ஆட்டத்திலேயே நீங்கள் வந்து காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்க முடியாது என்பதற்காகத்தான் மக்கள் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு பெற்றுவிட்டார்கள் என்பதற்காகத்தான் நாம் தொடர்ந்து இவற்றையெல்லாம் பொது வெளியில் எடுத்து வைத்து வருகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.